சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிடத்தை தமிழக முதலமைச்சர் mkstalin இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். சென்னையில் இருந்து பிற மாவட்டங்களுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தது. அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்ததை தொடர்ந்து வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கட்டப்பட்டுள்ளது. சுமார் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பயன்பாட்டுக்கு வந்தது. சென்னையில் இருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் பேருந்து நிலையத்தில் இருந்தே இயக்கப்பட்டு வந்த நிலையில் தனியார் ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கத்தில் இருந்தே இயக்கப்பட்டு வந்தன. இதனிடையே ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் உதவியாளர்களின் வசதிக்காக முடிச்சூர் அருகே ஐந்து ஏக்கர் பரப்பில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை நிறுத்தும் அளவிற்கு தனியார் ஆம்னி பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனை முதலமைச்சர் mkstalin காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அருகில் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய காலநிலை பூங்காவினையும் திறந்து வைத்தார்.